Vasanth TV ரசிகர்களே வணக்கம். வீக்கெண்டோட ஸ்டார்டிங்கில் எல்லாருடைய முகமும் பார்க்க அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். என்ன ரீசன்னா இப்போ தான் சினிமா பார்க்கலாம், சினிமா பற்றின நியூஸ் பார்க்கலான்னு உங்களுக்காகவே நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த வரிசையில் முதல்ல நம்ம த்ரிஷாவுடைய செய்தி தான் பார்க்க போகிறோம். மணிரத்னமுடைய இயக்கத்தில் கமல் அவர்களுடைய நடிப்பில் தக் லைஃப் அப்படின்ற படம் இப்போ உருவாகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தை பற்றின ஃபர்ஸ்ட் அப்டேட்டே நமக்கு மிரட்டி விடுற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. தக் லைஃப் அப்படின்ற டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டே ரொம்ப கிளாஸாகவும் கொடுத்துருந்தாங்க. ஒருத்தர் வராரு ஒருத்தர் போறாரு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்போது கடைசியில் Simbu இதில் நிரந்தரமாக இருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிவிட்டாங்க. அதனால ஒரு மாதிரி ஹாப்பி ஆகி போச்சு. சரி, இதுல த்ரிஷா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஓரளவுக்கு நல்லா ஜாலியாக தானே இருக்கும். சரி, எனிவேஸ் த்ரிஷா இதுல நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி பொன்னியின் செல்வன்ல நடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்துலையும் வேற லெவலில் ஒரு ஹைப் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுற இந்த நிலையில வச்சு செஞ்சுட்டாருங்க நான் வாங்கின காசுக்கு அப்படின்ற மாதிரி த்ரிஷா ஒரு பதிவாக போட்டிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தோம்னா த்ரிஷாவை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுடைய ஃபிசிக் மெயின்டெனன்ஸுக்கும் நம்ம டெஃபினட்டாக சொல்லி ஆகணும். ஏன்னா கில்லியில் நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஆட்டத்துக்கும் கொஞ்சம் கூட குறையே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த தக் லைஃப் படத்தில் ஒரு சூப்பரான பாட்டை தயாரிச்சிட்டு இருக்காரா மணிரத்னம். ஸோ அதற்கு முன்னாடி ஒரு 4 டேஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ராக்டிஸ் போயிருங்க, ரிஹர்சலுக்கு போயிருங்க அப்படின்னு அனுப்பிச்சுட்ருக்காங்க. 4 நாள் கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஃபோர்த் டே முடிஞ்சு ஃபிஃப்த் டே தான்ப்பா இப்போ மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு போஸ்டையும் போட்டிருந்தாங்க. அதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருக்கும் தான் பயங்கர சந்தோஷமாக போச்சு. இப்போ தக் லைஃப் படத்தில் அப்படி போடு போடு பாடலை போடுவீங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் டெஃபினட்டாக இந்த பாட்டும் த்ரிஷாவுடைய கெரியரில் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற எஃபோர்ட்டும் த்ரிஷா போட்டிருக்காங்களாம். அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ செம்ம வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. சூரிய பற்றி திரையுலகத்தில் வெவ்வேறு மாதிரி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன ரீசன்னா வெறி பிடிச்சிருச்சுப்பா அவருக்கு, அதனால தான் அப்படி நடிக்கிறாரு அப்படின்னு சொல்ற மாதிரி கருடன் படத்துடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆன போது எல்லாருமே அவரை பத்தி புகழ்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகுமாரோடைய நடிப்பு இதுல இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம செந்தில்குமாரன் திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. vetrimaaran உடைய ப்ரொடக்ஷன் திரைப்படம் உருவாகி இருக்கு அப்படின்றனால அவருடைய கண் பார்வை எங்கேயுமே மிஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி இந்த திரைப்படத்துல எந்த அளவுக்கு கிளாஸான ஒரு இன்புட்டை கொடுக்க முடியுமோ அவ்வளோ இன்புட்டை கொடுத்துருக்காரு சூர்யா அப்படின்றது தெரியுது. ஸோ நம்ம ட்ரைலரை பார்க்கும்போதே ஒரு பாதி வரைக்கும் கட் பண்ணி தூக்கணும்னா சைலண்டான சூரி, பாதியிலிருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் தூக்கணும்னா ஒரு ரகடான சூரி. அண்ட் அந்த சூரியோடைய வெறி வந்து இந்த படத்துல நமக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி அவருடைய நடிப்பை காமிச்சிருக்காரு. ஆனால் இப்போ ஒரு புது சர்ச்சை என்ன வந்திருக்கு அப்படின்னா, இங்க தமிழ் சினிமால காமெடியன்ஸே ரொம்ப பஞ்சமா இருக்காங்க. அவரும் அங்க போய் ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நாங்க காமெடியனுக்கு என்ன பண்றது, ஒன்லி யோகி பாபு ரெடின் கிங்ஸ்லி வச்சு நாங்க என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ் கதறி வந்துகிட்டு இருக்கிறதாவும் இப்ப செய்தி வெளியா இருக்கு. ஆக்சுவலா ஒரு படத்தை வந்து டிட்டர்மைன் பண்ணும்போது படத்தை விற்கணும் அப்படின்னு நினைக்கும் போது படத்தில் இருக்கக்கூடிய காஸ்ட் எல்லாம் ரொம்ப முக்கியமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல காமெடி படம்னா போய் பார்ப்பாங்க ஃபேமிலியோட, இல்லை ஒரு நல்ல பேய் படம்னா பார்ப்பாங்க ஃபேமிலியோட. ஆனால் இப்போ அப்படி காமெடியன்ஸே இல்லை, குறைஞ்சு போச்சு, எப்படி நாங்கள் படத்தை சேல் பண்றது, வெறும் ஹீரோ மட்டும்தான் இருக்காங்க, ஃப்ரெண்டு கதாபாத்திரத்தை வச்சு பேலன்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நிறைய இயக்குநர்களும் ப்ரொடியூசரும் கதறி வந்துகிட்டு இருக்கிறதாவும் அண்ட் அந்த பள்ளியெல்லாம் தூக்கி சூரிய மேலே போட்டதாகவும் சொல்றாங்க.
எனிவேஸ், சூர்யா வந்து அவருடைய கெரியருக்காக நடிக்கிறாரு. அண்ட் விடுதலை அப்படின்ற படத்துக்கு அப்புறமா அவரை ஹீரோவா ஏற்றுக்கிட்டு மக்களும் அந்த படத்துக்கு வரவேற்பை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது கண்டிப்பா நம்ம அவரை ஒரு போக்கில் விட்டுற வேண்டியதுதான். இன்னும் இன்னும் நிறைய காமெடியன்ஸ் வாங்கப்பா அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் welcome பண்ணிட்டு இருக்காங்களாம். சூர்யா அண்ட் vetrimaaranுடைய கூட்டணியில படம் எப்போ வரும்ன்ற மாதிரி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வாடிவாசல் அப்படின்ற படத்தை அவர் எடுக்கிறதாகவும் சூர்யா எதற்காகவே காளைகள் எல்லாம் வச்சு ட்ரைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய நியூஸஸ் எல்லாம் வந்துச்சு. ஆனா திடீர்னு இந்த படம் வந்து கட்டாயிடுச்சுப்பா, இதை அப்படியே மிஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப புரியல. உடனே இந்த விஷயத்தை பத்தி vetrimaaran அவர்கிட்ட கேட்கும் போது அவர் சொன்ன விஷயம் அப்படிலாம் கிடையாது, இந்த படத்தை நான் எடுப்பேன், கொஞ்சம் டைம் ஆகுது அவ்வளவுதான், ஷூட் போறேன் போறேன் போறேன்னு சொல்லிட்டே இருந்தாரு. கடைசி வரைக்கும் போகவே இல்லை. சரி என்னதான் ஆகும்னு வெயிட் பண்ணி பார்த்தா சூர்யாவே இந்த படத்துல இருந்து விலகி போட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா படத்தை தான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, நம்ம இன்னும் அடுத்தடுத்த படங்களை பார்க்கணும் இல்லையா, ஜோதிகா வேற ஹிந்தியில பிஸியா இருக்காங்க, நான் அவங்களையும் வேற பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு சூர்யா. சரி பாவம் அவருடைய கேட்டகரி, ஒருவேளை சூர்யா டமால் விட்டுட்டு போயிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரியோ, இல்ல சூர்யா நிஜமா விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. நம்ம vetrimaaran ராம் சரண் போய் இந்த வாடிவாசல் கதையை சொல்லியிருக்காரு. யார்கிட்ட? ராம் சரண் கிட்ட. அவரே பாவம் அப்பதான் கேம் சேஞ்சர்னு இன்னும் ஹைடெக்கா போகணும்னு நினைச்சா திரும்ப அவர்கிட்ட போய் கிராமத்து சப்ஜெக்ட் சொல்லியிருக்கீங்க, ஆல்ரெடி கிராமத்து சப்ஜெக்ட் அவர் பண்ண ஃபிலர் மேப்பா அப்படின்ற மாதிரி தெலுங்கு ரசிகர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நான் உங்களை ஹிட் ஆக்குற வாங்கன்னு சொல்லி கதையும் சொல்லியிருக்காரு ராம் சரண் கிட்ட. ஆனா ராம் சரண் எனக்கு இந்த ஸ்டோரி கொஞ்சம் பிடிக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே யார் இதை லீக் பண்ணாங்கன்னு தெரியல, என்ன அது vetrimaaranுடைய ஸ்டோரி ராம் சரணுக்கே பிடிக்கலையா, என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பரபரப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முறையா vetrimaaranுடைய கதை ஒருத்தங்களுக்கு பிடிக்காம போச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்த சூர்யா கேட்டா டெஃபினட்டா அவர் விலகிடுவாருப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. மேபி இதை விஜய் கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா விஜய் இப்போ அவைலபிளா இல்லை, அவரும் அரசியலுக்கு போயிட்டாரு, ஒரு தடவையாவது விஜய் கூட பணம் பண்ணிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி vetrimaaranும் காத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எனிவேஸ், இந்த ஒரு அப்டேட் இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தா எப்படி, சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. ஜோதிகா இப்போ டோட்டலா தமிழ் சினிமா மறந்தாச்சு, ஹிந்தியில மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய நடிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சைத்தான்ல நம்ம பார்த்தோம், ஸ்ரீகாந்த்ல பார்த்தோம், இது எல்லாத்துலயுமே சூப்பராக நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்களுடைய சம்பளத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்திக்கிட்டு இருக்காங்க. 4லேருந்து 5 கோடி ரூபாய்க்கு ஹிந்தியில கேட்டாலே எனக்கு தராங்க. பேசாம நம்ம ஹிந்திலேயே செட்டில் ஆயிட்டா என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்களாம். அண்ட் அதனால திரும்ப அவங்க தமிழுக்கு வர்றது அப்படின்றது டவுட்டு தான். வருவாங்க, அங்கெல்லாம் மார்க்கெட் ஏறினதுக்கப்புறம் திரும்ப தமிழ் வந்து படம் பண்ணி அதை ஹிந்தியில ரிலீஸ் பண்ணி அங்கேயும் ஒரு காசு பார்ப்பாங்க. எனிவேஸ் நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் சூர்யாவுக்குமே கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருக்குது, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய ரசிகர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே மக்கள்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அண்ட் இதே மாதிரி பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.